நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த ஹெச் சிவம்மா. எங்களுக்கு பணம் தேவைப்பட்டது. அதனால் எங்கள் மூன்று ஏக்கர் நிலத்தை மாதம் இரண்டு பர்சன்ட் வட்டியில் ஐந்து ஆண்டுகளுக்கு அடமானம் வைத்தோம். ஒவ்வொரு வருடமும் எங்களால் வட்டி கட்ட முடியவில்லை. ஆனால் மூன்றாவது வருடம் கழித்து கடனை தீர்க்க நினைத்த போது கடன் கொடுத்தவர் கூட்டு வட்டியில் கணக்கிட்டார். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் அதையும் செலுத்த தயாராக இருந்தோம். எனினும் சட்ட சிக்கல்கள் காரணமாக நிலத்தை எங்களால் திரும்ப பதிவு செய்ய முடியவில்லை. எனவே செயல்முறை ஐந்து ஆண்டுகள் தாமதமானது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின் கடனை தீர்க்க நினைத்த போது ஐந்து ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய அசல் தொகையான ஒன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மொத்த தொகை ஐந்து லட்சம் பதினெட்டாயிரம் ரூபாயானது. நாங்கள் அதை ரூபாய் மூணு புள்ளி ஐந்து லட்சத்தில் முடிக்க விரும்பினோம். ஆனால் கடன் கொடுத்தவர் ஒப்புக்கொள்ளவில்லை. மாறாக ஐந்து லட்சம் பதினெட்டாயிரம் ரூபாய் முழுவதுமாக வசூலிக்க காலக்கெடு விதித்தார். இல்லை எனில் அவர் நிலத்தை திரும்ப தரப்போவதில்லை, அது அவருடையதாக ஆகிவிடும் என்றார். கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஏற்பாடு செய்ய இரண்டே நாட்களே இருந்ததால் ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டோம். எங்கள் பிரார்த்தனையின் பொழுது ஒரு தெரிந்தவர் ஞாபகத்துக்கு வந்தார். உடனே அவரை அழைத்தோம். அவர் ரூபாய் ஒரு லட்சம் கடன் கொடுத்தார். மீதி தொகையை எப்படியோ சேர்த்தோம். உரிய தேதியில் முழு தொகையையும் செலுத்தி எங்கள் நிலத்தை திரும்ப பெற்றோம். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி.